கூட்டு குடும்பமாக சொந்த பந்தங்களோடு சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்த காலமும் ஒன்று இருந்துச்சு. அதெல்லாமே இப்போ இல்லை. சொந்த பந்தங்களே வந்து அவமானப்படுத்துகிற காலம்தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்க காலம். அந்த மாதிரி உங்களுடைய உறவுகள் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது அதை எப்படி நீங்கள் கடந்து வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூலியமாக தான் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட போகிறேன். மனுஷங்களாக பிறந்தாவே சுயநலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து கூட குறைய இருக்கிறத பொறுத்து தான் ஒரு ஒருத்தங்களுடைய குணாதிசயங்கள் நிர்ணயிக்கப்படுது இல்லை. அப்படி நம்மளுடைய சொந்தங்களில் கொஞ்சம் கூடுதலான சுயநலக்காரங்க இருக்காங்க அப்படின்னும் பொழுது நம்மளை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட எந்த தப்பு இருந்தாலும் அதை கவனிக்க மாட்டாங்க. இதுவே வந்து அவங்கள விட நம்ம கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளை பிடிக்காம போக ஆரம்பிக்கும். அப்படி நம்மளை வெறுக்கும் பொழுது நம்ம நல்லதே பண்ணால் கூட அவங்க கண்ணுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி சொந்தக்காரங்க கிட்ட நம்மளுடைய தன்மானத்தை இழந்து தான் அவங்க கிட்ட நம்ம உறவு வச்சுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. உங்களை அவங்க எந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னாவே அவங்களையும் நீங்கள் அதே இடத்துல உங்கள் மனசில் நிறுத்திடணும். உறவுகள் வந்து நமக்கு முக்கியம்தாங்க, அது வந்து இல்லைன்னே சொல்ல முடியாது. அதை விட சுயமரியாதை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவுகளுக்காக நம்மளுடைய சுயமரியாதையை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அதுலேயும் நம்மளை அவமானப்படுத்துகிற உறவுகளுக்காக நம்ம எதையுமே விட்டு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இப்போ ஒரு வெற்றியாளர் ஒருத்தவங்க உருவாகுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த வெற்றியாளரை பாராட்டியவர்களை விட அவமானப்படுத்துகிறவங்க தான் அதிகப்படியான வெற்றியாளர்களை உருவாக்குவாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை தான். இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வாழ்க்கையில் ஒரு சில சூழ்நிலைகளை நம்ம கடந்து வரணும் அப்படின்னா நமக்கு உடல் வலிமையை விட மன வலிமை தான் அதிகமாக தேவைப்படுது. நம்மளை ஒருத்தவங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த அவமானத்துக்கு பின்னாடி நம்ம கற்றுக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கை பாடம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப எளிதாக நம்மளால் மறக்க முடியாது. நமக்கு இன்னமும் உற்சாகப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வரும். அதனால் அவமானப்படுத்துகிறவங்க நல்லது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே நம்மளை, இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே நம்மளே நினைக்கிறத விட நமக்கு நம்ம குடும்பத்தில் நம்ம கணவருக்கோ நம்ம மனைவிக்கோ நம்ம குழந்தைங்களுக்கோ நம்ம நல்லவங்களா இருக்கிறோமா அது போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. இன்னைக்கு உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த இடத்துலையும் அழுது மனசு உடஞ்சி போகாதீங்க. அதனால் நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு அவங்க நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னும் பொழுது நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒரு அற்புதங்களை உங்களுக்கு ஆண்டவர் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி உங்களை ரொம்ப சிறப்பாக வாழ வைப்பார் கடவுள். அதுக்கான ஒரு முதற்படி தான் இது அப்படின்னு நினச்சிக்கணும். அவங்களும் வாழ மாட்டாங்க, அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்களும் உங்கள் வாழ்க்கையை வாழுங்க, அடுத்தவங்களையும் அவங்க வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விடுங்க. நம்ம செஞ்ச தப்புக்கு நம்மளை அசிங்கப்படுத்துறதை விட அவனுக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சிருச்சே நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற பொறாமையில் அசிங்கப்படுத்துறது தான் அதிகமாக இருக்கும்.
அப்படி அவனுக்கு கிடைச்சிருச்சே நமக்கு கிடைக்கலையேன்னு பொறாமப்படாத ஒரே விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு வரக்கூடிய மரணம் மட்டும்தாங்க. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில் நம்மளை விழ வைக்கிறதுக்கோ அல்லது நம்ம விழுந்ததுக்கு பிறகு நம்மளை ஏளனம் பேசி அழ வைக்கிறதுக்கோ எல்லாராலையும் முடியும். ஆனால் நம்ம நினச்சா மட்டும்தான், நம்மளுடைய தன்னம்பிக்கையால் மட்டும்தான் நம்ம திரும்பவும் அதை கடந்து வந்து நம்ம அந்த ஒரு வெற்றியை அடையிறதுக்கு நம்மளுடைய தன்னம்பிக்கை நமக்கு ரொம்பவுமே முக்கியம். கடந்து வந்த பாதையை மறந்துடாதீங்க. இனிமே கடக்க போகிற பாதையை பற்றி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அதாவது நமக்கு இப்போது ரொம்ப வறுமையை ஆண்டவர் கொடுக்குறாரு அப்படின்னா நிறைய செல்வத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னு அர்த்தம். நிறைய அழுகையை கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணீர் துளியே வராத அளவுக்கு தைரியமான ஒரு மனநிலையை ஆண்டவர் கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அதை விட மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே நம்ம வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறிடும். இப்போது என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய நாட்களை கடக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நாட்களும் இருக்குது. அதெல்லாமும் கடந்தும் வந்துட்டேன். இப்போ கடந்துட்டும் இருக்கேன். இனிமேலும் நான் வந்து தன்னம்பிக்கையோடு கடப்பேன். நான் சொல்லியிருக்க விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்றாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ரிலேட்டடான ஒரு சில வீடியோஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு அருமையான வீடியோ சந்திக்கலாம். Thank you.